வணக்கம். இன்றைக்கி ஒரு ஆயிரத்தி நூறு what B L D C motor தான் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி திண்டுக்கல் மாவட்டத்தில் வத்தலகுண்டில் போட்டு கொடுத்தோம். இந்த மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா இம்ப்ளரில் வந்து கல் மாட்டியிருக்கு. சேப் பாருங்கள், ரவுண்டாக அந்த சேப் எப்படி மாட்டிருக்குன்னுட்டு. ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே தண்ணி கம்மியாக வருது, சவுண்ட் உள்ளது கரகரன்னு வருது அப்படின்னாங்க. மோட்டாரை மேலே இழுத்து பாருங்கள், ஏதாச்சும் கல் குச்சி குச்சி மாட்டிருக்கோம் அப்படின்னா எடுத்து பார்த்தா கல் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கல்லை எடுத்துகிட்டு போட்டாங்க. கிணறு ஆழம் கம்மி, வெய்ய காலன்றதுனால மோட்டாரை லூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க போல். ஒன்று கரவாரம் போய் உட்காந்துருக்கும் மோட்ரு, அப்படி இல்லைன்னா கீழே சேத்துக்குள்ளே விட்டுருப்பாங்க. இம்ப்ளரில் கல் மாட்டி இம்ப்ளர் கட் ஆகிடுச்சு. உள்ள மோட்டார் ரன் ஆகுது, ஆனால் சவுண்டு மட்டும் கரகரன்னு வந்துட்டு தண்ணி வரல அப்படின்னாங்க. எடுத்து அனுப்ப சொன்னோம். இம்ப்ளர் கல் மாட்டி உடஞ்சிச்சு. சென்டர் சாப்பில் இருந்து பார்த்திங்கன்னா கட் ஆகிடுச்சு. இம்ப்ளர் உடஞ்சி அப்படியே அவங்க ஓட்டியிருக்காங்க. தண்ணி கம்மியாக வருது கம்மியாக வருது. அந்த ஃபஸ்ட்டு முறை தண்ணி கம்மியாக வருது சவுண்டு வருதுன்னு மாதிரி அனுப்பி விட்டுருந்தாங்க, சரியாக போயிருக்கும். அவங்க சரி இப்போ நல்லா தான் ஓடுது அப்படின்னு சொல்லி ஓட்டினாங்க. இம்ப்ளர் ஃபுல்லாகவே கல் அடித்து அடி வாங்கிடுச்சு ஃபுல்லாக. இம்ப்ளர் அடி வாங்கினோடனே சைடில் அடிச்சு அடிச்சு ஓடும்போது பேரிங் அடி வாங்கும். பேரிங் பாருங்க என்ன கண்டிஷனில் இருக்குன்னு. பேரிங் போயிடுச்சு, சீல்டுமே தேஞ்சிடுச்சு, சைடில் ஃபுல்லாகவே லீக்கேஜ் இருக்கும். மோட்டார் ஆனால் ரன் ஆகுது. போர்டு ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணணும். ஓப்பன் டைப் போர்டு தான். தண்ணி உள்ள ஃபுல்லாக ஆயில் உள்ளே போயிருக்கு, ஃபுல்லாகவே ஆயில் சீல்டு அடி வாங்கி க்ளீன் பண்ணிவிட்டு போட்டு பார்ப்போம் எப்படி ஓடுது அப்படின்ட்டு. ஏன்னா லாங் லைஃப் வராது. தண்ணி உள்ளே போயிடுச்சு அப்படின்னாவே தண்ணி ஆயில் போயிடுச்சுன்னா போர்டோட லைஃப் குறைய ஆரம்பிச்சது ஓப்பன் டைப் போர்டுக்கு. க்ளீன் பண்ணிவிட்டு போட்டு பார்ப்போம். இப்போ ரெண்டு bearing, water sealed, oil sealed, impeller எல்லாமே மாற்றி ஆகணும். இல்லை க்ளீன் பண்ணி போட்டுட்டு மோட்டார் எப்படி ரொட்டேட் ஆகுது, தண்ணி எப்படி பம்ப் பண்ணுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். சாஃப்ட் எல்லாமே க்ளீன் பண்ணி பேரிங் புதுசாக போட்டாச்சு. எஸ்கேப் பேரிங் தான் இது. ஃபுல்லாகவே நம்ம இப்போ புதுசாக மாற்ற போகிறோம். ரெண்டு பேரிங்கு, சீல்டு, இம்ப்ளர் எல்லாமே. சீல்டு வந்து ஆயில் சீல்டு எல்லாமே பேஸ்ட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். க்ளீனிங் ஒர்க் போயிட்டுருக்கு. இப்போது சென்டர் சாஃப்ட் மேக்னெட் இன்சர்ட் பண்ணிவிட்டு ஓப்பனாகவே வந்து ரன் பண்ணி பார்க்க போகிறோம். போர்டு நல்லா இருக்கா இல்லையான்றதை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஆயில் ஃபில் பண்ணி இம்ப்ளர் எல்லாமே ஃபிட் பண்ண போகிறோம். மோட்டார் வந்து டெஸ்டிங் போட்டாச்சு, நல்லா ரன் ஆகுது, ஓடிக்கிட்டு இருக்கு. போர்டு கம்ப்ளைண்ட் இல்லை. ஓப்பன் டைப் போர்டாக இருந்தாலுமே ஆயில் மட்டும்தான் உள்ளே போயிருந்தது, கூலண்ட் ஆயிலு. தண்ணி உள்ளே போகலை. இதே சில டைம் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் ப்ரூஃப் போர்டே போயிடும். இதே ஒரு பத்து நாள் முன்னாடி இருந்தாங்கன்னா சீல்டு பேரிங் எதுவுமே அடி வாங்கியிருக்காது. இப்போ வந்து இன்னொரு வாரம் பத்து நாள் ஓடிந்தாலும் போர்டும் போயிருக்கும். ஆனால் தப்பிச்சிடுச்சு, ஒரு அளவுக்கு ஒன்றும் தொந்தரவு கிடையாது. முன்னாடி எடுத்தாங்கன்னா இம்ப்ளரோட முடிஞ்சிருக்கும். நல்லாவே ரொட்டேட் ஆகுது. இனிமேல் வந்து ஆயில் ஃபில் பண்ணிவிட்டு water sealed, oil sealed, impeller எல்லாம் போட்டு தண்ணி எப்படி பம்ப் பண்ணுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். சர்வீஸ் முடிஞ்சது. ரொம்ப டல் கிளைமேட், மழை ஒன்று ரெண்டு தூறிக்கிட்டு இருக்குது. தண்ணியோட ப்ரெஷர் மீடியமாக வருது. டெஸ்டிங்காக பேனல் இங்கே தான் வச்சுருக்கோம். இன்னும் மேலே ஏற்றவே இல்லை, கீழே எடுத்து வச்சு தான் அப்படியே இருக்குது. தண்ணி மீடியமான ப்ரெஷரில் வந்துக்கிட்டு இருக்குது. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். ஆஃப் பண்ணியாச்சு. இதுக்கான ரேட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். ஒரு வாரமாக சர்வீஸ் பண்ணல. மதர் போர்டு நல்லா இருந்தது, ஒன்றும் தொந்தரவு கிடையாது. Bearing, water sealed, oil sealed, impeller இது மட்டும் மாற்றிருக்கு. அதுக்கான ரேட் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற, பார்த்துக்கலாம். பாய்.